அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மீன ராசியில தான் ராகு இருக்கார், சனி பகவான் இருக்கார், அது மாதிரி சுக்கிரன் வந்து வக்ரமா இருக்கு, புதன் வக்ரமா இருக்கு, சூரியன் இருக்கார். இப்போ இந்த இதான் வந்து பஞ்ச கிரக யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தனி வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இந்த அஞ்சு கிரகங்கள் இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த அஞ்சு கிரகங்களும் அஞ்சு கிரகங்கள்ல சூரியன் வந்து ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு போயிடுறாரு. மீனராசி மூணாவது வீட்டில் குரு பகவான் இருக்கு, நாலாவது வீட்டில் செவ்வாய் இருக்கு, ஏழாவது வீட்டில் கேது இருக்கு. இதுதான் இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இது வந்து எப்படி உங்களுடைய உடல் நலம், குடும்பம், பணவரவு, தொழில் இல்லை வேலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதத்தில் எது சாதகமான நாட்கள், எது பாதகமான நாட்கள், அதாவது வெளிநாட்டிலேருந்து பல பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அதுபடி வந்து எல்லாருக்கும் எது சாதகமான நாட்கள், எது பாதகமான நாட்கள் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாதம் மாதம் நான் உங்களை தேடி வரலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக அந்த மீன ராசியை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசியில் ராகு இருக்கார் ஏற்கனவே, அது மாதிரி சனி பகவானும் உங்கள் ராசிக்கு வந்துடுறார். அது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும், புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். பொறுப்புகள் கிடைக்கும்ன்றவுடனே நீங்கள் இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். பொறுப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லை, அது வேலை பளுவும் உங்களுக்கு கூடும். அதனால் ஒர்க் லோடும் கூடக்கூடிய கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு இல்லாட்டினா வந்து ப்ரொஃபஷனல்ஸ் இல்லாட்டினா வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் புதுசாக அக்ரிமெண்ட் வந்து உங்களுக்கு சைன் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பணம் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். பொதுவாக வந்து இது என்னென்னா, இந்த பதிவு இந்த இதனால என்ன ஏற்படும், இந்த மாதம் உங்களுக்கு வந்து அதிக வேலை இருக்கும், வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய திறமை தான் உங்களை முன்னேற்றம் முன்னேற்றத்தை கொண்டு செல்லும். அதனால் வந்து நீங்கள் திறமையோடு செயல்படுங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
பணத்தை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வருமானம் கூடும், அதே மாதிரி செலவுகளும் கூடும். இந்த வருமானம் கூடுறதுனால புதிய முதலீடுகளுக்கு சாதகமான காலமாக இருக்குது. செலவு பொறுத்தளவு எந்த மாதிரி செலவுகள் ஏற்படும்னா வீடு, வாகனங்கள் அது சம்மந்தப்பட்ட செலவுகளாக இருக்கும். இல்லாட்டினா இப்போ திடீர்னு ஏதான ஒன்றில் முதலீடு பண்ணுறோன்னு இதெல்லாம் போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பொதுவாக இதை செலவு பண்ணுறதுக்கு முன்னால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு செலவு பண்ணுறது நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாக குடும்பத்தை பொறுத்தளவில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஏன்னா இந்த ராசியில தான் ராகு இருக்குது, உங்களுக்கு வந்து ஏழில் வந்து கேது இருக்குது. ஸோ இந்த ராகு கேது அப்படின்றது வந்து உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம். நிறைய பேருக்கு உடல்நிலை கோளாறுகள் இருக்கும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் வந்து உங்கள் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதும் தான் இந்த பிரச்சனைகளை வந்து குறைக்க முடியும். நீங்கள் யாராச்சும் இளையவங்களாக இருந்தீங்கன்னா காதல் உறவுகள்லாம் சின்ன சின்ன குழப்பம் ஏற்படும். அதுவும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும். அதே மாதிரி அதையும் அதையும் வந்து நீங்கள் சரி பண்ணீங்கன்னா தான் அதுலேயும் அதுலேயும் நிதானமாகவும் பொறுமையாகவும் போனீங்கன்னா அதுலேயும் பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். இப்போ நிறைய பேர் மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க, கல்யாணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தொடங்குறாங்கன்னா அதெல்லாம் வந்து சாதகமாக முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவினர்களோட ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆல்ரெடி அங்கே ராகு இருக்குது, ஏழு கேது இருக்குது. ஏற்கனவே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் அலர்ஜி அது மாதிரியான பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த மாதங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஹீட்டு கூட உள்ள மாதம், அதாவது சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய மாதங்கள். அதனால் வந்து உங்களுக்கு உடல் ஹீட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடலில் வந்து சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வரலாம். அதே மாதிரி டீஹைட்ரேஷன் ஏற்படலாம். தண்ணி நிறையா குடிக்கிறது, அது மாதிரி நல்ல நார் சத்துள்ள உணவுகளை சாப்பிட்றது அதெல்லாம். பொதுவாக வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க உடற்பயிற்சி அவசியம். உடற்பயிற்சி இது வரைக்கும் பண்ணலான்னு இனிமேலாச்சும் பண்ண ஆரம்பிங்க. அது மாதிரி மன அழுத்தங்களை வந்து மனசில் பயமாக இருக்குது, அது செய்ய வேணாம்னு தோணுது, காரியங்களை தள்ளி போடுறோம், இந்த மாதிரி மன அழுத்தங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு தினமும் தியானம், யோகா இதெல்லாம் பண்ணுறது நல்லது. இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து குரு பகவானுக்கு வழிப வழிபடலாம். அதை வந்து கோயிலில் போய் விளக்கு ஏற்றி சுற்றி வந்து குரு பகவானை வழிபடுங்க. பசு மாடுகளுக்கு உணவு கொடுங்க. தினமும் வந்து பெருமாளை வணங்குறது உங்களுக்கு, ஏன்னா பெருமாளை புதன் வக்கரமாக இருக்கிறனால பெருமாளை வணங்குறதும் பல விதத்தில் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை உங்களை தேடி கொண்டு வந்து தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி, ஆறாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி, முப்பதாம் தேதி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சாதகமான நாட்களாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய சாதகமற்ற பாதகமான நாளாக இருக்கக்கூடியது வந்து ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி, பத்தாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாத நாட்களாக இருக்குது. பொதுவாக அந்த நாட்களை நீங்கள் குறித்து வச்சு அதுபடி நடந்துங்க. எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும், இறைவன் எப்பவும் உங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நான் கேட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.